சாதி என்பது அடையாளமோ கலாச்சாரமோ வரலாறோ அல்ல, அதிகாரம். சாதியை கீழத்தெருவுக்கு அப்பாற்பட்டே சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கீழத்தெருவில் பட்டியலின மக்களிடையே சாதி அமைப்பு எவ்வாறு இயங்குகிறது என்பதை புரிந்து கொண்டால்தான் உள்ளாட்சி நிர்வாகம் தொடர்பான கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். மக்களுக்கான நலத்திட்ட பணிகள் செயல்படுத்தப்படுகிறது, அதில் முறைகேடுகளும் நடக்கிறது, நலிவுற்றோருக்கு முன்னுரிமை அளிக்கப்படுவதில்லை. சாதி என்பது அதிகாரமெனில் அந்த அதிகாரத்தை குறிப்பிட்ட நபர்களால் மட்டும் எப்படி தொடர்ந்து கைப்பற்ற முடிகிறது? அவர்களை அதிகாரத்தில் அமர்த்துபவர்கள் யார்? நடக்கும் முறைகேடுகளுக்கு துணை போவது யார்? உதாரணமாக, மத்திய அரசின் மூலம் திறந்த வெளி மலம் கழித்தலை முற்றிலுமாக ஒழிக்கும் பொருட்டு தனிநபர் வீட்டு கழிவறை கட்டுவதற்கான திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இங்கு ஏற்கனவே கட்டி முடிக்கப்பட்ட ஒரு கழிவறை இத்திட்டத்தின் மூலம் கட்டப்பட்டதாக கணக்கிடப்படுகிறது. பின்பு அதே கழிவறையின் மீது வேறொரு நபரின் பெயர் எழுதி அவருக்கும் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டதாக கணக்கிடப்படுகிறது. ஆக ஏற்கனவே கட்டி முடிக்கப்பட்ட ஒரு கழிவறையை கொண்டு மக்களில் இருவர் பலனடைகிறார்கள், தேவை இருக்கும் இருவர் பாதிக்கப்படுகிறார்கள். ஒரு பகுதி மக்களின் பேராசையும் ஒரு பகுதி மக்களின் அறியாமையும் அரசியல்வாதிகளின் மூலதனம்.